ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நிறைய பேர் லோ பட்ஜெட் இடம் இருந்தால் போடுங்க போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, லோ பட்ஜெட் இடம் கிடைக்கிறது, அதுவும் இவ்வளோ ஒரு மெயினான லொக்கேஷனில் கிடைக்கிறதுலாம் இப்போ ரொம்ப சிரமமாக போச்சு. நம்மளே ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு வீடியோ தான் போடுறோம். அப்படி ஒரு வீடியோ தான் இந்த வீடியோங்க. இங்கே உங்கள் கையில் பத்து லட்ச ரூபா இருந்தால் போதுங்க, சொந்த இடம் வாங்கிட முடியுங்க. முன்பணம்லாம் கிடையாது, மொத்தமாகவே அவ்வளோதான். அதே மாதிரி இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் போதும், உங்களால் இண்டிவிஜுவல் ஹவுஸ் இங்கே வாங்கிடலாங்க. முப்பது லட்ச ரூபா இருந்தால் போதும், நல்ல ஒரு டூ பிஹெச்கே இங்கே கட்டிடலாங்க. அதுக்கு முன்பணமாக இடம் வாங்குறதுக்கு உங்கள் கையில் ஒன்றுலேருந்து ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் போதும். வீடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூணுலேருந்து நாலு லட்ச ரூபா இருந்தால் போதுங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜிஎஸ்டி ரோடு இருக்குல்லங்க, ஜிஎஸ்டி ரோடு Padalam கூட்டு ரோட்லேருந்து Padalam போகிற வழியில் ஆன் ரோட்லேயே அமைஞ்சிருக்குங்க. ஜிஎஸ்டி ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு முந்நூறு மீட்டரில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து டிடிசிபி ரெரா அப்படிங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் பற்றின டீட்டெயில் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லோ பட்ஜெட்டில் Chengalpattu இல்லை சென்னை சரௌண்டிங்கில் தேடிட்டு இருக்கேன்னா கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கலாங்க. இப்போ செங்கல்பட்டில் இருக்கவங்க தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை, சென்னையில் இருக்கவங்களும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கலாம். ஸோ வித்தவுட் டிலே வீடியோக்குள்ளே போகலாங்க. உங்களோட பிஸ்னஸஸ், உங்கள் லேண்ட், வில்லா, பிளாட் ஏதாவது நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணி இருந்துச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் ரோடு சைட்டுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபேஸ் ஒன் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் ப்ரீ லான்ச் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி தான் ஃபேஸ் ஒன்னோட லான்ச்சுங்க. ஆரம்பித்த லான்ச் காலையில் ஆரம்பித்து இரநூத்தி பத்து பிளாட் உடனே சோல்ட் அவுட். என்னடா ஒரு நாள்லேயே ஆச்சுன்னு கேட்குறீங்க. அதான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்து ப்ரீ லான்ச்லேயே புக் ஆயிடுச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கிராண்டாக இருக்குங்க. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இடம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பயே வந்து மக்கள் நம்பி இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டூங்க. என் பின்னாடி பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு ஏகப்பட்ட வீடுங்க உங்களுக்கு வீடியோவில் தெரியுதுங்க. ஆன் ரோடு சைடு என்ட்ரன்ஸில் உங்களுக்கு கிராண்ட் ஆர்ச் கொடுத்துருக்காங்க. சைட்டுக்குள்ளே உங்களுக்கு black top road forty feet, thirty three feet. அது இல்லாமல் ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ஃபீட் ஃப்ரண்டேஜ். உங்களுக்கு நல்ல ஃப்ரண்டேஜில் இங்கே பிளாட் நல்ல சைஸில் கிடைக்குதுங்க. அம்யூனிட்டிஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ், சுற்றி காம்பவுண்ட் வால், ஒரு கேட்டட் கம்யூனிட்டிங்க. சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்ட் பார்க் கொடுத்துருக்காங்க ஒரு எண்டரை ஏக்கரில். அதுதான் நீங்கள் குழந்தைங்க விளாட்றது, இன்றைக்கி லான்ச்சுக்கு வந்த விளாட்றது தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது. ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட லொக்கேஷன் ஹைலைட்டை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்டிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறு மீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. படாளம் கூட்டோட பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் ரீச் ஆயிடலாம். ஜிஎஸ்டிலேருந்து Padalam போகிற வழியில் ஆன் ரோட்டில் தான் இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குங்க. Padalam ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டரில் ரீச் ஆயிடலாம். அதே மாதிரி ஸ்கூல் காலேஜஸ் பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமாக இருக்குங்க. உங்களுக்கு ஆண்டாள் அழகு காலேஜ் இப்போ ஸ்ரீனிவாசன் வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாங்களே, தனலட்சுமி ஸ்ரீனிவாசா காலேஜ் அது உங்களுக்கு பக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கற்பக விநாயகர் காலேஜ் இருக்குது, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இருக்குது, கற்பக விநாயகர் குளோபல் ஸ்கூல் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எவர்வின் ஸ்கூல் இருக்குங்க. ஹாஸ்பிட்டல் பொறுத்த வரைக்கும் சிவா ஹாஸ்பிட்டல், பாலாஜி ஹாஸ்பிட்டல், அதே மாதிரி செங்கல்பட்டு மெடிக்கல் காலேஜ், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். எல்லாமே உங்களுக்கு பக்கமாக இருக்குங்க. இந்த லொக்கேஷனில் ஒரு இடம் வாங்கும்போது உங்களுக்கு என்னென்னா முதல்ல பாதுகாப்புங்க. Twenty four into seven security இங்கே போட்டிருக்காங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் கிளியராக இருக்குங்க. ஏன்னா இவ்வளோ லோ பட்ஜெட்டில் இன்றைக்கி சைட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் எல்லாமே ஜிஎஸ்டி ஒட்டி தான் இருக்குங்க. சொல்லப்போனால் இது கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி மாதிரி தான். நீங்கள் சைட் விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா அவங்களே பிக்கப் ட்ராப் பண்ணி கொடுக்குறாங்க.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருங்க. இங்கே உங்களுக்கு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து அப் டு உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் நீங்கள் பிளெஜ் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எல்லா ஃபேஸிங்கில் இருக்குது, ஈவன் கார்னர் பிளாட்ஸ் இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் பொறுத்த வரைக்கும் ரெண்டு சைஸ் ரோடில் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க பிளாட்டு. ஏன்னா நாளைக்கு ரீசேல் வேல்யூ வந்து நல்லாயிருக்கும். என்னடா வாங்கும் போதே விற்கிற பற்றி பேசாதீங்க. எப்போதுமே வந்து நம்ம பின்னாடி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கிற மாதிரி தான் நம்ம சொல்கிறதுங்க. இங்கே ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two thousand thousand nine hundred கம்மி எடுக்கவே எடுக்க. இவங்க கேட்டட் கம்யூனிட்டியோட இவ்வளோ அம்யூனிட்டிஸோட கொடுக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand six hundred per square ஃபீட்டுங்க. உங்களுக்கு பேங்க் லோனை பொறுத்த வரைக்கும் எயிட்டி டு நைன்டி பர்சன்ட், அதாவது பத்து லட்ச ரூபாய்க்கே இங்கே உங்களால் ஒரு பிளாட் வாங்க முடியும், சொந்த பிளாட்டுங்க. ஸோ இது வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்டுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் லோ பட்ஜெட்டில் பிளாட் தேடிட்டு இருக்கீங்க, இல்லை செங்கல்பட்டு சரௌண்டிங்கில் லேண்டு தேடிட்டு இருக்கீங்க, இல்லை உடனே வீடு கட்டி வரணும்னா இந்த இந்த சைட்டு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். கண்டிப்பாக ஃபியூச்சரில் அதிக ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய இடத்துல இது ஒன் ஆஃப் the ஒரு இடமா இருக்குங்க. இல்லை சென்னையில் இருக்கீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருப்ப வாங்கி போடணும்னு நினச்சாலும் தைரியமாக இந்த இடத்துல நீங்கள் வாங்கி போடலாங்க. ஸோ டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நானும் நம்ம டீம் மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் டீம் பேனா பிரதர்ஸ், பாய்.